துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் இதுக்கு முன்னாடி ஐப்பசி மாத பலன்களை மேஷம் முதல் கன்னி வரை பார்த்தோம். தற்போது துலாம் ராசிக்கு ஐப்பசி மாத பலன்களை பார்ப்போம். இப்போ பொதுவாக துலா ராசிக்கு சூரியன் சிம்மத்துக்குரிய சூரியன், அதாவது துலா ராசிக்கு 11வது வீட்டுக்குரிய சூரியன் இப்போ லாபாதிபதி சூரியன் ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த லாபாதிபதி சூரியன் நீச்சமாயிருக்கிறார் இல்லையா? துலாம்ல சூரியன் நீச்சம். அதோட இந்த சுக்கிரன் வந்து 2/11க்கு சேரும்போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டுவிடும். அப்ப இவங்களுக்கு லாபாதிபதி ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை அது சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வேலை செய்வதாக இருந்தால் அவருக்கு சம்பளம் வரும். இல்லைன்னா அது கணவருடைய சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் கணவருக்கு ஆதாயம் ஏற்படும். அப்ப லாபஸ்தானம் கணவையோ மனைவியோ யாராவது அனுபவிக்க கூடும். அதே நேரத்துல இந்த 11ஆம் வீட்டுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் சுக்கிரனால் ஏற்பட போகிறது. அதே நேரத்துல பாருங்க, இந்த புதன் விரையாதிபதி துலா லக்கணத்துல இருக்கிறார், தனாதிபதியும் துலா ராசியில இருக்கிறார். ஸோ தனஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியில இருக்காரு, விரையாதிபதி புதன் ராசியில இருக்கிறாரு, லாபாதிபதி சூரியனும் ராசியில இருக்கார். ஸோ வருமானங்கள் வரும், அதுக்குரிய செலவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கும். அதனால இந்த இடத்துல பெரும்பாலும் அவங்களுக்கு வறுமை இருக்கும், செலவும் இருக்கும். அதனால பெரிய பிரச்சனை ஒன்றும் ஏற்பட போவதில்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் சூரியனோடு சேரும்போது சூரியனுக்கு லாபஸ்தானத்துக்குரிய சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைப்போகிறது. அதனால ரொம்ப நல்ல விஷயம். அதாவது இந்த துலா ராசிக்கு சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் வரும்போது துலா ராசியை சேர்ந்த தகப்பன்மார்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய விஷயம். அவர்கள் நல்ல பொசிஷனுக்கு போவாங்க. அப்படிப்பட்ட இடம் இது. அதனால இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சூரியன் 2/11/25க்கு பிறகு நீச்சபங்க ராஜயோகம் இருப்பது நன்மை.
அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம். அதாவது துலா லக்கணத்துக்கு ஓனரே சுக்கிரன் தான். அந்த ஓனர் வந்து 2/11/25க்கு துலாம் ராசிக்கே வருகிறார். ராசியாதிபதி ராசிக்குள்ளேயே வருவது மிகப்பெரிய சிறப்பு. ராசியாதிபதி பலம் பெற்று விடுகிறார். அப்ப பலம் பெற்ற சுக்கிரன் ஆட்சியாக துலாம் ராசி சொந்த வீட்டுக்கே வருகிறார். அதே நேரத்தில் சூரியனோடு அவர் கலக்க போறார். அப்ப அந்த சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறது. அப்ப ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற மாதிரி இந்த இடம் மிகப்பெரிய விஷயத்தை புதன் சுக்கிரன் அளிக்கிறது, சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்திலும் அளிக்கிறது. இப்போ அடுத்தபடியா இந்த குரு இப்போ இது வரைக்கும் துலா ராசிக்கு 1 2 3 4 5 6 7 8 9ல இருந்த குரு இப்போ 10ல வந்துச்சு. 10ல் குரு பதவியை பறிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி அதாவது வேலையில இருக்கிறவங்க வேலை மாற்றம் ஏற்படலாம், இல்ல புது வேலைக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போவாங்க. அப்ப இந்த இடத்துல 10ல குரு இருக்கிறது 2 21/12/25 வரைக்கும் தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் இது பாக்கியஸ்தானத்தில் தான் போக போகுது. இந்த பாக்கியஸ்தானம் நல்ல இடம். 10வது வீட்டை காட்டிலும் பாக்கியஸ்தானம் துலா ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல குரு வருவது நல்ல இடம். அதனால 21/12/25க்கு அப்புறம் அது பாக்கியஸ்தானத்துக்கு போய்விடும். அதனால இந்த குருவுடைய பார்வை துலா ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறது. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குது. அப்ப குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தனம் விருத்தியாகும். அப்ப அந்த குடும்பத்துல தன விருத்தியாகும். எப்படி பார்த்தாலும் இந்த தனஸ்தானாதிபதி செவ்வாய் புதன் சூரியனோடு சேரும்போது தன்னால வேலை செஞ்சு ஏதாவது சம்பளம் கொடுக்க முடியுமா, நாம சம்பாதிக்க முடியுமான்னு ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடிய காலம். ஏன்னா புதன் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றது, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் இணைஞ்சிருப்பதனால கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறது. குருன்ற நிதி காரகன் பினான்சி காரகன் குருவே பார்க்கறதுனால தனஸ்தானத்துல தன வரத்துக்குரிய பேங்க் செக்டாரு, பினான்சி இன்சூரன்ஸு இந்த மாதிரி ஏதாவது செக்டார்ல ஏதாவது எழுதுனா அது ஒரு நல்ல நன்மையை தரும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல குருவா இருப்பார். 21/12க்கு அப்புறம் நல்ல இடத்துக்கு போறதுனால அங்க ஒரு நல்ல வாய்ப்பு, தனம் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு, வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். 21/12/2025 வரை தனஸ்தானத்தை குரு பார்க்க போகிறது. ஒருவேளை மிதுனத்துக்கு போனா கூட துலாமை ராசியை பார்க்கும். அதனால ராசியை குரு பார்த்தாலும் நன்மையே, தனஸ்தானத்தை குரு பார்த்தாலும் நன்மையே. அதனால இந்த கடக குருவும் தனஸ்தானத்தை பார்ப்பது நன்மைதான். அது மிதுனத்து சென்று ராசியை பார்த்தாலும் நன்மைதான். அதனால புதன் சுக்கிரன் இவர்களெல்லாம் இவருக்கு நன்மைத்தான் தருகிறார். அதுவும் சூரியன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெறப்போகிறது. ராசியாதிபதி ராசிக்குள்ளேயே வரப்போகிறது. அப்போ இந்த ஐப்பசி மாதம் மிகப்பெரிய விஷயமாக அது இருக்கிறது. அதே நேரத்துல குரு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கிறது. இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்ப பாருங்க, அந்த குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் சுக்கிரன் வீட்டுல இருக்கிறார்ல. சுக்கிரன்னா அந்த குடும்பத்துல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல அதிபதி செவ்வாய் இல்லையா? அப்போ இவங்க கொஞ்சம் அமைதியா இருந்து சாதிச்சுக்கணும். அப்ப என்ன சொன்னாலும் இங்க அமைதியை மேற்கொள்ள வேண்டும். வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் சூரியனோடு இருக்கும்போது அவர்கள் வாக்கில் கவனம் தேவை. அதனால சைலண்டா நம்ம வேலையை நம்ம பார்த்துன்னு இருக்கணும். அப்படி இருந்துட்டா ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சுக்கிரனை வந்து சேரும்போது இன்னும் நன்றாக இருக்கும். அதனால வாக்குஸ்தானத்தை குரு பார்த்தாலே போதும், வாக்கை மட்டுப்படுத்திடும். அப்ப அவங்க கடுமையாக பேச மாட்டார்கள். வாக்குஸ்தானத்தை குரு பார்த்தா மைல்டா தான் பேசுவாங்க. இவங்களால வாக்கால எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் நம்மளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதுனால இவர்களை கிளறி விட்டா கூட இவங்க அமைதியாக தான் இருக்க வேண்டும். குரு அதுக்கு சப்போர்ட் ஆகுது. வாக்குஸ்தானத்தை காப்பாற்றி கொண்டுகிறது, தனஸ்தானத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது, குடும்பஸ்தானத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. உணர்ச்சி வசப்பக்கூடிய செவ்வாய். அப்போ இந்த ராசிக்கு, துலா ராசிக்கு பாக்கியாதிபதி 1, 2, 3, 4, 5, 6, அதாவது கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் கடக துலாம்ல இருக்கிறார். அந்த செவ்வாய் செவ்வாய் வீட்டையே பார்க்கிறார் இல்லையா? அதனால எந்த விதமான கருத்து மோதலுக்கோ வார்த்தைகளையோ யாராவது எதனா பேசினா கூட சைலண்டா இருந்துடணும். இந்த சைலண்டா இருக்கக்கூடிய பலனை இந்த குரு வாக்குஸ்தானத்தை பிறந்தால் சைலண்டாக இருக்க முடியும், வாக்கை காப்பாற்றிக் கொள்ள முடியும், தைரியமாக அவர் குடும்பத்தோடு உறவாடலாம். அடுத்தபடியா 1, 2, 3, 4, நாலாம் வீட்டுக்கு அதிபதி சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை குரு பார்த்துச்சு. ஆனா இந்த சுகஸ்தானாதிபதின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது இந்த அம்மாவுடைய சுகஸ்தானம், இந்த ஜாதகருடைய சுகஸ்தானம் பிளஸ் அம்மாவுடைய சுகம் பிளஸ் வாகனஸ்தானம். அப்போ பொதுவா இந்த சுகஸ்தானத்துல அம்மாவுடைய விஷயத்தை சனினா பாதத்தை ஆள்பவர், பாதங்களை குறிக்கிறது. அப்ப இந்த தாய் ஸ்தானத்துக்குரிய நாலாம் வீட்டுக்குரிய சனி அஞ்சாம் வீட்டுல வக்ரமாகி ராகு கேதுவோட சம்பந்தம் இருப்பதனால அம்மாவுடைய கால் வலிகள் இங்க இருக்கும். சனி நாலாவது வீட்டை சம்பந்தப்பட்டாலே தாய்க்கு காலு, மூட்டு வலி, பாத வலி ஏதாவது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். துலா ராசிக்கு நான்காம் இடம் மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம், வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப இந்த வாகனஸ்தானாதிபதி ராகு சனி வந்து நாலாம் வீட்டுக்குரிய அதிபதி சனி. இந்த சனி ராகுவோட சேர்ந்து சனி வக்கரம் பெற்று கேதுவால் பார்க்கப்படுகிறதுனா, இப்ப இந்த துலா ராசிங்களுக்கு வாகனன்றது மற்றவங்க வாகனத்துல போகிற மாதிரி இருக்கும், தன்னுடைய வாகனமா இருக்காது. இப்ப ஹஸ்பண்டுடைய வாகனத்துல போகலாம், இல்ல அந்த குடும்பத்தினுடைய வண்டியில போகலாம். அதனால சொந்த வண்டிக்கு பதிலு வண்டி இருக்கும். ஏன்னா இது துலா ராசிக்கு ஓனரே சுக்கிரன் தான். சுக்கிரன் வண்டி சுகத்தை அனுபவிக்கிறது. ஆனா தன்னுடைய வாகனத்தை அனுபவிக்க மாட்டாங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய வண்டியை பயன்படுத்திக்குவாங்க. அதனால வாகனஸ்தானாதிபதி சனி வக்கரமாகுது. அதே நேரத்தில் இந்த தாய் ஸ்தானாதிபதி சனி சம்பந்தப்பட்டால் தாய்க்கு கால் வலி, கால் சம்பந்தப்பட்ட மூட்டு வலி, ஏதாவது கால் வலிகள் இருந்து கொண்டிருக்கும். ரொம்ப நாளா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சனி வந்து ரொம்ப டியூரேஷன் அதிகம். அதனால வாகனஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதி இங்க சனி 5இல் இருப்பதால் அவர்களுக்கு அதுல பெரிய பிரச்சனை வராது. ஆனா பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒருவேளை அந்த சனி குரு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது, இப்ப பாருங்க, 6/3/2026, அடுத்த வருஷம் மார்ச் மாசம் 6ஆம் தேதி இந்த சனி மீனத்துக்கு மாறி விடுகிறது. அப்ப தொடர்பு இல்லாம போயிட்டு பாருங்க, இந்த கேதுக்கும் ராகுக்கும் தொடர்பு இல்லாமல் சனி போகிறதுன்னா, அப்போ இந்த சனி 6/3/2026க்கு மேல இந்த தாய் ஸ்தானாதிபதி அந்த இடத்துக்கு போகுது. அதுவும் குரு பார்வை எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அம்மாக்கு. அதனால இந்த ஸ்தானம் எப்பவுமே அம்மாவை காப்பாற்றி தாய் ஸ்தானத்தை குரு இப்போது கடகத்திலிருந்து தாய் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தாயினுடைய நிலைமைகள் கட்டுப்பாட்டில் இருக்கும், அவர்களை சேவ் பண்ணியிருக்குது. புரியுங்களா? அதே மாதிரி இந்த 4ஆம் வீட்டு சுகஸ்தானாதிபதி சனி 5ஆம் வீடு புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் புத்திரஸ்தானத்தை பற்றிய கவலைக்குரிய கேது பார்ப்பதால் புத்திரஸ்தானத்தை பற்றிய கவலைகள் இருக்கும். இதுக்கு சாதாரணமா கேது அபாஷன கிரகம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அபாஷன கிரகம் புத்திரஸ்தானத்திலேயே துளாராசிக்கு 1 2 3 4 5 5ல சனி இருக்கு இல்லையா, அந்த புத்திரஸ்தானத்தை கேது பார்த்து கொண்டே இருப்பதால் ஏதாவது உண்டானா கூட, கருத்தரிச்சா கூட, கன்ஃபார்ம் ஆனா கூட அந்த கன்ஃபார்ம் நிரந்தரமாக இருப்பதற்கு இந்த கேது ஒத்துழைக்காது. அதனால இருக்குது இல்லை இருக்குது இல்லை இப்படிதான் போயின்றே தவிர ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த கேது ராகு விட்டு எப்ப விலகிறாரு? 6/3/2026 அன்று துலா ராசிக்குரிய புத்திரஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துக்கு ராகு கேது விட்டு விலகி சென்று விடுகிறார். அதுவும் குரு வீட்டுல வர்றார். 3, 6, 11 என்ற இடங்கள் சனிக்கு பிடித்த இடங்கள். அப்போ இந்த துலா ராசிக்காரனுக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே கூட அந்த பலன்களை அது கொடுக்கக்கூடும். அதனால இந்த சனி மீனத்துக்கு போகும்போது நல்ல புத்திர வகை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அதனால இந்த துலா ராசிக்கு இது அம்மாவுடைய இடமும் அங்க 6ல போறதுனால அதுவும் எதிர்பார்க்கலாம், நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இன்னொன்னு, இந்த குரு பார்வை தனஸ்தானம் 2, 4, 6ஆம் இடத்தை பார்ப்பது நன்மைதான். கடன் இல்லாத வாழ்க்கை, சுகஸ்தானத்தை குரு பார்க்க இவங்க தனிப்பட்ட சுகத்துக்கு எதுவும் குறைச்சல் இல்லை. அதே மாதிரி 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்க குடும்பத்துல தன வரவு இருக்கும். இப்படி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு விரையாதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றை ஒன்று பரிவர்த்தனமாக இருப்பதால் பரிவர்த்தனை யோகம் கிடைத்து அவர்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரங்க அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கலாம். இதுதான் அவங்களுக்கு ஒரே ஒரு குறைன்னா அந்த புத்திரஸ்தானத்துல துலா ராசிக்கு சனி இப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. 2.5 வருஷம் இல்லையா சனியுடைய மாற்றம், இங்க 2.5 வருஷம், அடுத்த 2.5 வருஷம் இங்க போகும். அதனால இப்போ இந்த மிதுன ராசியில் இருக்கிற குரு இந்த கும்பத்தை பார்த்தது. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, இங்க வந்துடுச்சு. 8/10/25ல இருந்து 21/12 வரைக்கும் அந்த புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கவில்லை. இப்போ இதே கடக குரு மீண்டும் மிதுனத்துக்கு போகும். மிதுனத்துக்கு போகும்போது இந்த புத்திரஸ்தானத்தை இங்க இருக்கிற பார்வை இங்க போயிடும். அப்ப புத்திரஸ்தானத்தை பார்க்கும். அப்ப அவங்களுக்கு மீண்டும் 21/12/25ல இருந்து 26 குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த மிதுனத்தில் இருக்கிற குரு அஞ்சாம் வீட்டை பார்த்து கொண்டா இருக்கும். அதே நேரத்தில் அடுத்த வருஷம் மே மாதம் 6/3/26க்கு சனியும் பயிற்சியாகி குரு வீட்டு இருக்கிற போகிறது. குரு வீட்டுக்கு போறது எந்த கிரகமும் நன்மையை தரும். அதனால அடுத்த வருஷம் நிறைய புத்திர வகையில் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் இவர்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் சொன்ன கடகராசிக்காரங்களுக்கு துலாம் வந்து அம்மாவுடைய ரிட்டையர்மெண்ட்டும் சொன்னேன். இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த வருஷம் அவங்க ரிட்டையர் ஆயிடுறாங்க அப்படின்னா ராகு கேது மாமியார் மாமனார் சம்பந்தப்பட்ட கிரகங்கள். சாதாரணமாக ராகு மாமனார், கேது மாமியார் சொல்லுவாங்க. இப்போ இந்த மாமியார் சிம்மத்தில் இருக்கிறதுனால ஒருவேளை இந்த சிம்ம ராசிக்கு சனி அந்த மாமியார் கிரகத்தை பார்த்து கொண்டிருப்பது, கேது சனியை பார்த்து கொண்டிருப்பதால் அவர்கள் உத்தியோக ரீதியாக விலகிவிட்டால், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிருக்கணும், இல்லை விஆர்எஸ் ஆகணும், இல்லை சம்பாதிக்க முடியல, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, வீட்டில் இருக்காங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது ஐடியலாக இருக்க சூழ்நிலும் போது இவங்களுக்கு புத்திர பாக்கியம் என்ற வரவு ஏற்பட்டுவிடும். அதனால அந்த பீரியட் வரும் காலத்தில் அவர்களுக்கு சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புத்திர வகையில் சுப நிகழ்ச்சிகள் அறிகுறிகள் தென்படும். இது துலா ராசிக்குரிய ஐப்பசி மாத பலன்கள். அதை தாண்டி நம்ம சனியினுடைய பலன்களை பார்த்திருக்கிறோம். இப்போது விருச்சிக ராசியின் ஐப்பசி மாத பலன்களை பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த 8/10/25லேருந்து 21/12/25 வரைக்கும் குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. ராசி குரு பார்வை கிடைச்சிச்சு. இப்போ அது செவ்வாயுடைய வீடா இருக்கிறதுனால வீட்டில் ஏதாவது வேலையை செஞ்சுக்கலாம், வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், வீட்டில் ரிப்பேர் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கட்டலாம். இந்த மாதிரி விருச்சிக ராசி செவ்வாய் ஓனர் இல்லையா? அப்ப இந்த ஓனரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப விரயங்களை வீட்டு மூலமா செஞ்சுக்கலாம். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இல்லை இருந்த வீட்டை கட்டுறது, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்றது, புதுப்பிச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்து கொள்ளலாம். குருவும் பார்ப்பதால் நன்றாக இருக்கும். அதே மாதிரி குருவுடைய பார்வை ராசியை பார்வை, ராசிக்கு மூணாம் இடம் தைரிய ஸ்தானத்தை பார்வை, தைரியமாக ஈடுபடலாம். அஞ்சாம் இடம் 1 2 3 4 அஞ்சாம் இடத்தை குரு விருச்சிக ராசி அஞ்சாம் இடத்தை குரு குரு வீட்டையே பார்ப்பதால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கோ இல்ல விருச்சிக லக்னக்காரங்களுக்கோ அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கணும் இல்லையா? இந்த ரெண்டு போர்ஷனுக்குமே புத்திர வகையில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். ஒருவேளை அவங்க புத்திரம் இல்லைன்னா புத்திரம் இருக்கிறது, புத்திர வகையில படிக்க விஷயம், அயல்நாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறது. ஏன்னா அந்த புத்திரஸ்தானாதிபதி குரு கடகத்தில் இருப்பதால் புத்திர வகையில் வெளிநாட்டு தொடர்பு, வெளி ஸ்டேட் தொடர்பு, இது மாதிரி நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அதே நேரத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10, 10க்குரிய சூரியன் இப்ப பாருங்க விரயஸ்தானத்தில் வந்து ஜீவனாதிபதி விரயஸ்தானத்தில் சூரியன். அந்த விரயஸ்தானத்துக்கு சூரியன் நீச்சமானதுனால இப்ப 10ஆம் வீட்டுக்கு அதிபதி கெட்டு போனோம், அதான் நல்லது. 10ஆம் வீட்டு சுபர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப 10ஆம் வீட்டுக்குரிய அதிபதி சூரியன் நீச்சமாவது ஒரு நன்மையை தான். அதே நேரத்தில் நீச்சபங்க ராஜயோகம் இந்த சுக்கிரனால் 2/11/25 அப்ப கிடைக்க போகிறது. 10ஆம் இடம் வலுப்பெறப் போகிறது. அதனால சூரியனுடைய பிரச்சனை இவர்களுக்கு இல்லை. சூரியன் நீச்சமானாலும் பிரச்சனையை சந்திக்க போவதில்லை. அதே மாதிரி இந்த சூரிய புதன் சுக்கிரன் மாற்றம் இல்லையா, இந்த புதன் வந்து விருச்சிக ராசிக்கு 11ஆம் லாபாதிபதி. லாபாதிபதியும் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு, விரயாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறாருன்னா அப்ப வரவுக்கும் செலவுக்கும் வரவை கொடுத்து செலவு பண்ண வைக்கிறது. என்னதான் செலவு பண்ணாலும் அதுக்குரிய வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால சுக்கிரன் புதனால இவர்களுக்கு எந்த தீமை நடக்க போவது கிடையாது. இவர்களும் குரு பார்வையில் இருப்பதால் இவர்களும் நன்றாக இருப்பார்கள். அடுத்தபடியா தனுஷ் ராசி. தனுஷ் ராசிக்கு குரு தான் அதிபதி. தனுஷ் ராசிக்கு 1 8ல இருக்குது குரு. தனுஷ் ராசியை சேர்ந்தவர்களுக்கு 8ல குரு இருக்கு இல்லையா? ராசியாதிபதி 8இல் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். இருந்தாலும் அவருடைய பார்வை தனஸ்தானத்தில் படுகிறது. தனுஷ் ராசிக்காரங்க தன பிராப்தம் கிடைக்கும். எந்த வகையிலாவது குடும்பத்துல தன வரவுகள் ஏற்படும். அந்த தனஸ்தானாதிபதி சனி வக்ரமா இருக்கிறதுனால எந்த வகையிலாவது அவருக்கு தனங்கள், ஆனா அவர்கள் சம்பாதிக்க மாட்டாங்க, பெரும்பாலும் சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடைச்சிரும். அதனால கூடுமான வரைக்கும் இந்த தனஸ்தானத்தை 2ஆம் இடம் 4ஆம் இடம் குரு அது 12ஆம் இடம் விரயஸ்தானம். அப்ப விரயஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்ப்பது தனம் வரும், விரயமாகும். அதுவும் மருத்துவ சம்பந்தப்பட்ட செவ்வாய் வீட்டை பார்க்கறதுனால குடும்ப வகையில தன்னுடைய குழந்தைங்களுக்கு மருத்துவம் பார்க்குற வசதி. அதாவது இப்ப தனுஷ் ராசியை சார்ந்தவர்களுக்கு பையனோ பொண்ணோ இருக்கும்போது அவங்க குழந்தை வகையில செலவு பண்ணிக்கூடிய இடம். ஏன்னா விரயஸ்தானாதிபதி செவ்வாய், மருத்துவக்காரங்க செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் கொஞ்சம் காஸ்ட்லியான செலவு கொடுக்கும். அப்போ இந்த தனுஷ் ராசிக்கார சார்ந்தவங்களுக்கு குரு மருத்துவ செலவுகளை அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவர்கள் பிள்ளைகள் வழியில் புத்திர வகையில் கொடுப்பதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால இந்த ஜாதகர்கள் சுப செலவை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதே மாதிரி தனுஷ் ராசி 2 4 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை குரு பார்த்துச்சு. சுகஸ்தானத்தை குரு பார்த்தா சுகங்கள் இருக்கும், எப்படி இருந்தாலும் சுகத்தை இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்துல அஜீரண குறைபாடு சொல்லுவார் குரு. அந்த குரு சுகஸ்தானாதிபதி குரு 10ஆம் வீட்டில் இருக்கிற அஜீரண வகையில கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜீரணமான உணவுகளை சாப்பிட வேண்டும். எளிதில் ஜீரணமாக உணவுகளை சாப்பிடணும். கொஞ்சம் டயட் கண்ட்ரோல் இருக்கணும். ஏன்னா குரு வந்து சைவ உணவுக்கு அதிபதி. அதனால இந்த குரு பெரும்பாலும் சைவ உணவுகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இல்லைன்னா சாப்பிடலாம், அதை ஜீரணிக்கக்கூடிய உணவாக சாப்பிடணும்.
ரொம்ப கண்டமணி சாப்பிடக்கூடாது. அதனால் தனுசு ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் காப்பாற்றப்படுகிறது. 4ஆம் இடம் சுகஸ்தானம் காப்பாற்றப்படுகிறது. 12ஆம் இடம் சுப விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் சுப விரயத்தை ஏற்படுத்தும். இந்த அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன், தனுசு ராசிக்கு 10வது வீட்டுக்கு அதிபதி புதன், அதாவது 7 10க்குரிய அதிபதி, 7 கணவன் ஸ்தானம், 10 ஜீவனஸ்தானம். அது விரயஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் தனுசு ராசிக்குரிய கணவர்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும். வாக்குஸ்தானத்தை நன்றாக பயன்படுத்தி அவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தர முடியும். தனுசு ராசிக்காரங்களே சம்பாதிக்கலாம் கூட அவங்க பார்ட்னர் மூலமா நல்ல இடம் இங்க அமைஞ்சு போச்சு. ஏன்னா 7ஆம் வீட்டுக்குரிய புதன் இங்க துலாம்ல இருக்குது, துலாமுக்குரிய சுக்கிரன் கன்னில இருக்குது, நீச்ச பங்க ராஜயோகம் வரப்போகிறது. அதனால தனுசு ராசியை சேர்ந்த பார்ட்னர்களுக்கு நல்ல வரவு, சுப இன்கம்லாம் கிடைக்கும். நல்லா பயன்படுத்திக்கலாம். தனுசு ராசிக்கு அந்த பார்ட்னர்ஸுக்கு நல்லா தொழிலை பயன்படுத்தி நல்லா முன்னேறலாம். இது அப்போ இப்போ பார்த்தது கன்னி ஏற்கனவே பார்த்தோம், துலாம், விருச்சிகம், தனுசு ராசிக்குரிய ஐப்பசி மாத பலன்களை பார்த்தோம். இதுவரை உங்களிடம் பலன்களை சொல்லிக் கொண்டிருப்பது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. இனி அடுத்த பதிவில் மகரம், கும்பம், மீனத்தை பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.